தேவ தூதன் உங்க கனவுல இன்னைக்கு வந்து அல்லது நேரிலே வந்து உனக்கு என்னப்பா வேணும் கேளுங்க அப்படின்னு சொன்னா நீங்க என்ன கேட்பீங்க? சமீபத்துல அந்த பிரபலமான பால் தினகரன் அவங்களுடைய துணைவியார் எனக்கு கார் வேணும், இந்த கலர்ல வேணும் அப்படின்னு ரொம்ப வேதனையா தேவதூதன்ட்ட கேட்க அவர் அதை கொடுத்து விட்டார். இப்போ உங்ககிட்ட வந்து கேட்கும்போது நீங்க என்ன கேட்பீங்க? மனசுல என்னெல்லாம் நினைச்சு வச்சிருக்கிறீங்க? என்னுடைய வாட்ஸ்அப் பதிவுல ஒரு அருமையான சகோதரர் இப்படியாக ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். அவர் என்ன அதுல போட்டிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மா கிட்ட தேவதூதன் வந்து கேட்டபோது இவங்க தன்னுடைய ஆத்மாவுக்காக, எப்படி சாலமோன் ராஜா வந்து தன்னுடைய ராஜ்யத்தை நடத்துவதற்கு ஞானத்தை கேட்டார் அல்லவா, தன்னுடைய ஆத்மாவுக்குரியவைகளை இந்த அம்மா கேட்கலையே. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல எத்தனையோ பேர் சாப்பாடு இல்லாம செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த தேவதூதன் கிட்ட அட்லீஸ்ட் ஏதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்காவது சாப்பாடு இல்லாம சாகிறவங்களுக்கு சாப்பாடை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா, தேவதூதன் சரின்னு சொல்றாரோ இல்லையோ அது வேற விஷயம், ஆனா அதை கேட்டிருந்தா எப்படி இருந்திருக்கும்? ஆனா ஒரு தேவதூதன் வரும் பொழுது எனக்கு வந்து கார் இல்லை அப்படின்னு கேட்கறது என்ன மாதிரியான நிலைமையை நமக்கு வெளிப்படுத்துகிறது? இந்த சம்பவத்தை சாலமோன் ராஜாவுடைய ஜெபத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்ட ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். ரெண்டு நாளாகமம் புத்தகம் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அன்று ராத்திரியிலே தேவன் சாலமோனுக்கு தரிசனமாகி நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்றார். பாத்தீங்களா, அவங்களுக்கு தேவ தூதன் தரிசனமாகி கேட்க சொன்ன மாதிரி சாலமோன் ராஜா கிட்ட ஆண்டவரே கேட்கிறார், நீ என்ன வேணும்ப்பா கேள். நான் அதை வாசிக்க நேரம் இல்லை, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இவ்வளோ பெரிய ராஜ்யத்தை என்னால் ஆளுகை செய்யறதுக்கு எனக்கு ஞானம் வேண்டும், மக்களை நியாயம் விசாரிப்பதற்கு எனக்கு ஞானம் தேவைப்படுகிறது அப்படி அந்த விஸ்டத்தை அவர் வந்து கேட்கிறார். அப்படி கேட்ட உடனே அதற்கு தேவன் என்ன பதில் சொல்லுகிறார் அப்படின்னு பாருங்களேன். பதினோராவது வசனம். அப்பொழுது தேவன் சாலமோனை நோக்கி, இந்த விருப்பம் உன் இருதயத்தில் இருந்தபடியாலும் நீ ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உன் பகைஞரின் பிராணனையும் நீடித்த ஆயுசையும் கேளாமல் நான் உன்னை அரசாள பண்ணின என் ஜனத்தை நியாயம் விசாரிக்கத்தக்க ஞானத்தையும் விவேகத்தையும் நீ கேட்டபடியினால் ஞானமும் விவேகமும் தந்திருக்கிறதும் அல்லாமல் உனக்கு முன் இருந்த ராஜாக்களுக்காகிலும் உனக்கு பின் இருக்கும் ராஜாக்களுக்காகிலும் இல்லாத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன் என்றார். அவர் என்ன வார்த்தையை பயன்படுத்தினாரு? ரொம்ப அழகா ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். நீ என்கிட்ட ஐஸ்வர்யத்தை கேட்கல, சம்பத்தை கேட்கல, உன் எதிரிகள் செத்து போகணும்னு கேட்கல, ஆனால் ஞானத்தை கேட்டாய், கூட நான் இதை தருகிறேன் அப்படிங்கிறார். இன்னைக்கு ஒரு தேவதூதன் ஒரு அம்மாட்ட போய் கேட்கறாங்க, எனக்கு கார் வேணும் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு தூரம் வந்து கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தர் அல்லாத பிள்ளைகளுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. இன்றைக்கு தேவதூதன் உங்களிடத்துல வந்தா என்ன கேட்பீங்க? ஆனா தேவதூதன் வந்து கேட்க போறது கிடையாது. அப்படியெல்லாம் வந்து கேட்பாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க, சரியா? ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க என்ன கேட்க போறீங்கிறது முக்கியம். அவர் தேவதூதன் வந்தாதான் நம்ம கேட்கணுங்கிறது இல்லை. நமக்கு எப்பொழுதுமே ஆண்டவர் நமக்குள்ள இருக்கிறார். நீங்க தேவனுடைய சமூகத்துல என்ன கேட்க விரும்புகிறீர்கள்? இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நாம தேவனிடத்துல, பிதாவின் இடத்துல கேட்கிறோம் அல்லவா? எதை கேட்கிறீர்கள்? அவருடைய சித்தத்தின்படி நாம் எதை கேட்டாலும் அதை அவர் நமக்கு தந்தருளுவார். அவருக்கு பிரியமான ஜெபம் எப்படிப்பட்டது? சாலமோன் ராஜாவுடைய ஜெபம். நீ ஐஸ்வர்யத்தை கேட்கல, சம்பத்தை கேட்கவில்லை, எதிரிகள் எல்லாம் சாகணும், உன்னுடைய எதிரிகள் எல்லாம் சாகணும்னு நீ கேட்கல. விஸ்டம், ஞானத்தை நீ கேட்டு இருக்கிறாய். அது கர்த்தர் பிரியமா இருக்கிறது, அதிலே அவர் பிரியப்படக்கூடியவராக இருக்கிறார். நாம் இன்னைக்கு எதை கேட்டுக்கொண்டிருக்கிறோம்? இன்றைக்கு பெரிய பெரிய ஊழியர்கள் எதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்? சிந்திப்போம் பிரியமானவர்களே. அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.